ஆஹ் இப்படி என்னைய ஆஹ் சும்மா இருக்க விடாம அந்த நேரத்துல வந்து அது மாதிரி பதிவுகள்லாம் வந்து என்னை சூழ்ந்துக்குது. அதுக்கப்புறம் அந்த பதிவுகளாகவே பதிவுகளாகவே மாறிடுறேன். ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாரும் சொல்லுவாங்க, ஆஹ் என்னப்பா அது சும்மா சும்மா இருக்குது, போர் அடிக்குதுப்பா, ஆஹ் வெறுப்பா இருக்குப்பா, ஏதாவது பண்ணலாம்ப்பா, ஆஹ் வாப்பா அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து போயிடுறது. அப்படி அந்த நேரத்தை பார்க்க விடாம இருக்க விடாம வெறுமனே இருக்க விடாம இந்த பதிவுகள் வந்து தள்ளிக்கிட்டு போயிடுது. இப்படிதான் எல்லாரோட வாழ்க்கையும் இருக்கு. எனக்கு எனக்குள்ளேயும் இது மாதிரிதான் இருக்கு. இப்போ வந்து ஏன் இந்த ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன்னா, இந்த தன்னை அறிதல் என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இது மாதிரி பதிவுகள் தான் வந்து முழுமையா என்னை வந்து ஆக்கிரமிக்குது.
இதனுடைய முதல் பாகத்தை தான் நம்ம வந்து போன பாகம் ஒன்பது, நான் யார் விசாரம் பாகம் ஒன்பதுல வந்து பார்த்தோம். அதாவது தனித்த உணர்ச்சிகளுக்கு நான் ஆட்படாமல் இருக்கும் பொழுது ஆன்ம விசாரம் அப்படின்றது வந்து எந்த விதமா ஒரு ஸ்பெஷல் ஆகுது? ஃபர்ஸ்ட் ஸ்பெஷலே கிடையாது. ஆன்ம விசாரம்ன்றது என்ன, ஆன்மான்றது என்ன பொருள்? திருப்பி திருப்பி அதை நல்லா உள்ள வாங்கிக்கோங்க. ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற அருணாச்சலம் அப்படின்னு சொல்லப்படுற இயக்கமற்ற சலனமற்ற அந்த கோல்டன் ஸ்டில்னஸ், கோல்டன் ஸ்டில்னஸ் அது உம் அததான் வந்து அருணாச்சலம் பேரிருப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதுவே பேரறிவு, அதுவே விளங்கல் மயமாக இருக்கிறது. ஏன்னா நாம் வந்து தூங்கும் பொழுது உணர்வு மயமாக அதில் தோய்ந்து இருக்கிறோம், அதுவாகவே இருக்கிறோம். பரிபூர்ண ஞான நிலையாக அது வந்து துலங்கிக் கொண்டிருக்கின்றது. விளங்கல் மயம்ங்க, அது வந்து உணர்வு மயம்ங்க. அதனாலதான் அது விளங்கல் மயம்னு சொல்லி சொல்றோம். உம் உண்மையா சும்மா இருக்கிறது அப்படின்னாலே வந்து அந்த அளவுக்கு மீனிங் அது. சோ இப்படி வந்து நான் ஆன்ம விசாரம் அப்படின்று தன்னை அறிதல், தன்னை நோக்கி நான் வந்து உள்ள பிரயாணிக்கிறேங்க. அப்ப வந்து பார்த்தல் பண்ணணும்ன்றீங்க, சும்மா இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது இந்த பதிவுகள் நினைவலைவுகளாக வருகிறது, வந்து அப்படியே வந்து கொள்ள கொண்டு போயிடுது. உம் இதெல்லாம் வந்து ஒரு பொன்னான தருணங்கள் அப்படின்னு எல்லாம் வந்து அவர் வந்து சொல்றாரு. இத வந்து போயிடுதே போயிடுதேன்றாரு. ஆமா, அப்படி போறதுதான் வந்து பிறவிகள். தனித்தனி உணர்ச்சி மயமாக வாழ்க்கையாக அனுபவங்களாக திருப்பி திருப்பி ரிப்பீட் ரிப்பீட் பெர்ஃபார்மன்ஸ், திருப்பி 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 திருப்பி. ஒரு ஒரு சினிமா தியேட்டர்ல வந்து ஒரே படத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, ஆடியன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இங்கே வந்து நான் வந்து அதுக்கு வந்து சலிக்கல, ஒரு நான் தான். ஒரு நான்னா எந்த நானு? ஒரு உடலா இருக்கிறவன் வந்து தன்னை வந்து தன்னை ஒரு மனிதனா நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அதே உணர்ச்சிகள் தான் வந்துட்டு இருக்குன்றத நம்ம வந்து உணரல. அதே ஆசை, அதே எதிர்பார்ப்பு, அதே துன்பம், அதே சோகம், சகலமும் அதே அதே அதே. நேற்றைக்கும் என்னைக்கும் எந்த மாற்றமும் யாரிடத்தும் எந்த உணர்ச்சியினிடத்தும் யாருக்கும் இல்லை. அதுவும் வந்து என்ன நுட்பமா வந்து அவங்க என்ன நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம புதுசா அணுகிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஏன்னா அகந்த கூட வந்து அந்நியமா இல்லை. எதுக்கு அந்நியமா இல்லை? அந்த ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வுன்றது காட்சியற்றது, ஒலியற்றது, நிற்பது, இருப்பது, தனி. அது வந்து ஒரு துகள் கூட கிடையாது, குணம் குறியற்றது. அதுக்கு அந்நியமா வந்து அகந்த கூட கிடையாது. அதனாலதான் வந்து நாம வந்து ஒரு உணர்ச்சி மூலமாக இந்த மாதிரி நினைவலைகள் வந்துடுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அது அந்த சமயம் ஃப்ரெஷ்ஷா வந்த மாதிரி இருக்கு. அதுவே நாம வாழ்ந்து விட்டோம். நாம் நாம்னா என்ன? நாம்னாலே நம்ம உடல் நினைச்சுட்டு இருக்கோம். அந்த நாம்ன்றது உணர்ச்சிகளாக இருக்கும் உடல். அந்த உணர்ச்சிகளாக உடல் இருப்பது பேர் தான் அகந்தை. இப்படித்தான் நம்ம வந்து இருந்துகிட்டே இருக்கோம், இருந்துகிட்டே இருக்கோம். இந்த உடல் வந்து ஒரு காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டு திருப்பி இதுல என்னென்னலாம் அபிவிருத்தி பண்ணிச்சோ, சிறப்புற என்ன ஸ்பெஷலைசேஷன்லாம் என்ன பட்ட தீட்டிச்சோ, அந்த உணர்ச்சிகள் எல்லாம் எங்க எங்கேயும் போல, அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. இங்க ஆகாச வெளி போல இருந்துகிட்டு இருக்குங்க.
வேதம் என்ன சொல்றதுன்னா, அந்த நிஜமாவே வந்து வெறும் வெத்த ஆகாசத்தையே நம்ம பரம்பொருள்ன்ற பரம்பொருள் அங்கதான் தஞ்சம் அடைச்சிருக்கான் பொறுமா. அந்த ஆகாசத்துக்குள்ளதான் நம்மளும் இருக்கோம், நாமும் பரம்பொருள் தான். ஆனா நம்ம உணரல. நாம வந்து நான் இதுன்றேன், நான் இந்த பெயரை சொல்றேன், இந்த உணர்ச்சியை சொல்றேன், இந்த என்னுடைய மேன்மையை சொல்றேன், என்னுடைய சிறப்பு தகுதிகளை சொல்றேன், என்னுடைய கலைத்திறன்களை சொல்றேன், என்னுடைய சுட்டறிவு படிப்பு திறனை சொல்றேன், பண சம்பாத்தியத்தை சொல்றேன், என்னோட ஆரோக்கியத்தை சொல்றேன், என்னுடைய அழகை சொல்றேன், என்னுடைய பாண்டித்யம் என்னென்னலாம் பாண்டித்யம் அப்படின்னு இந்த ஜட காட்சிகள்ல ஒரு காட்சி போல நானும் என்னை நானே இந்த உணர்ச்சியெல்லாம் வேற ரொம்ப இன்டெலிஜென்ஸ் வேற நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஏன்னா உணர்ச்சிகள் இன்டெலிஜென்ஸ்னா அவைகள் ஆழ்ந்த உறக்கத்தில் செல்லக்கூடாது. தனித்த உணர்ச்சிகளுக்கு தானே தக்க வைக்கிறது தானே இங்க போராட்டமா இருக்கு. என்னுடைய இன்பம் வந்து என்னை விட்டு போயிடக்கூடாது, என்னுடைய பணம் என்னை விட்டு போயிடக்கூடாது, என்னுடைய உறவுகள் என்னை விட்டு போயிடக்கூடாது. அப்ப அப்படி என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு என்ன? என் மேல என்னுடைய உறவுகள் இந்த மாதிரியா மதிப்பு வச்சிருக்காங்க, அந்த மதிப்பு தான் நானு. சோ அந்த எண்ணெய், அந்த மதிப்பான எண்ணெய் இவர்கள் விட்டு விட்டார்களானால் நானே என்னை விடுற மாதிரி, என்னுடைய மதிப்பை நானே இழக்கிற மாதிரி. அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா நான் என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில், இந்த குரூப்புல உணர்ச்சிகள் அத்தனையும் சதா இருந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க தன்னை அறிதல்ன்ற ஆன்ம விசாரத்தை பத்தி பல விதமா சொல்லி சொல்லி கொடுக்குறீங்க, நான் பண்றேன். அப்படி தனியா உட்காரும் பொழுது இந்த சும்மா இருக்கிறதே போர் அடிக்கிறது, சும்மா இருக்கிறது என்னப்பா இது சும்மா இருக்குது, வா ஏதானு பண்ணலாம் அப்படின்னு போயிடுறதுன்ற மாதிரி சொல்றாரு. திருப்பி கேட்போம்.
ஆஹ் இப்படி என்னைய ஆஹ் சும்மா இருக்க விடாம அந்த நேரத்துல வந்து அது மாதிரி பதிவுகள்லாம் வந்து என்னை சூழ்ந்துக்குது. அதுக்கப்புறம் அந்த பதிவுகளாகவே பதிவுகளாகவே மாறிடுறேன். ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா- எல்லாரும் சொல்லுவாங்க, ஆஹ் என்னப்பா அது சும்மா சும்மா இருக்குது போர் அடிக்குதுப்பா, ஆஹ் வெறுப்பா இருக்குப்பா, ஏதாவது
ஆஹ் சும்மா இருக்கிறது போர் அடிப்பா, அந்த பதிவுகள் சூழ்ந்து கொள்கிறது. அந்த சும்மா இருக்கிறது போர் அடிக்கிறதுப்பான்றது கூட ஒரு உணர்ச்சி தானே. போர் அடிக்குதுப்பா, அதுக்கு பதிலா வந்து எதுலயாவது இந்த உணர்ச்சி மயமா இருக்கிற நான் எதுலயாவது பிஸியா இருக்கா மாதிரி எதுலயாவது இன்டல்ஜ் பண்ணிக்கிட்டு, யார் நாலு பேரோடையாவது பேசிக்கிட்டு, எதையாவது படிச்சுக்கிட்டு, இல்லாட்டி எதையாவது கேம்ஸ் ஆவது விளையாடிக்கிட்டு, இல்லாட்டி ஏதாவது படமாவது பார்த்துக்கிட்டு, என்னவாவது எதுவாகவாகவாவது பண்ணுபவர்களாக இருக்கிறதுன்றது அகந்தைக்கு வேட்டை. உடல் உணர்ச்சிக்குள்ள அது பாதுகாப்பை தேடுறதும் தன்னுடைய இருப்புத்தன்மையை கண்டினியூ பண்றதும்ன்றதும் வந்து அகந்தைக்கு வந்து சர்வ சகஜமா பழகி வந்த கலை. அகந்தை என்பது என்ன?
உணர்ச்சி மயங்கள் நான்ற ஃபோல்டர் மயங்களாக உள்ள இருந்துகிட்டு, அதனாலதான் சும்மா இருக்கிறது போர் அடிக்குதுப்பா அப்படின்னு என்ன, நான் என்னையே தாங்க முடியலன்னு அர்த்தம். ஆனா உண்மையான என்னைன்ற பர்பஸ் கிடைக்கணுங்க. உண்மையான நான், உண்மையான என்னை, உண்மையான என்னால் அப்படின்றது ஆக்சுவலா என்ன, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்குது சர்வமா இருக்கிற ஒரு இருப்புங்க, எல்லாம் அதுதான். அதனாலதான் வேத மந்திரங்கள் என்ன சொல்லுது, பூர்ணமாத பூர்ணமிதம் அப்படின்னு சொல்லுது. அதுவும் தோற்றத்துக்கு அப்பால் இருப்பதும் பூரணம், அதாவது ஆழ்ந்த உறக்கமாக இருப்பதும் பூரண பொருள், பேரிருப்பு பேரறிவு பேருணர்வு, தோன்றி இருப்பதும் பூரணம். ஆனால் இவைகள் உண்மையில் பூரணம் அன்று. ஏன்னா அதுக்கு அந்நியமா இல்லாததுனால வந்து இதை வந்து பூரணம் சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்நியமா இல்ல, ஏன்னா அது ஒண்ணுதான் முழுமை பொருள். தோன்றி இருப்பதும் பூரணம் தான், ஆனா தோன்றி இருப்பது மட்டும் பூரணம் இல்லை. ஏன்னா இது தோற்றத்துக்கு வருதுனாலே மறைவுக்கும் ஆட்படுது. சோ தோற்றம் மறைப்பு கூட அதுக்கு அந்நியமா இல்லாததுனால உண்மையில என்னங்க, இப்படி தோற்றம் மறைப்புன்னு எல்லாம் உங்களுக்கு புரியலன்னா ஒரே ஒரு யதார்த்தமான நிகழ்வு அனைத்து மனிதர்களுக்கும் நடக்கிறது என்ன, ஆழ்ந்த உறக்கம். ஆழ்ந்த உறக்கத்துல என்ன தோற்றம் இருக்கு? நாமே தோன்றவில்லை. நாம்ன்றது என்ன? இப்ப அந்த பெயர், இப்ப பலவிதமான உணர்ச்சிகள். இப்ப போர் அடிக்குது, போர்ன்ற உணர்ச்சி. அந்த போர்ன்ற உணர்ச்சிக்கு பதிலா அந்த இடத்த இதுவாகவோ செய்பவனாக அந்த அகந்தை வந்து தன்னை மாத்திக்கணும். புத்திய, மனத்தை, அதுல பிடிச்ச ஒரு இரட்டைகள் ஏதாவது ஒண்ணு பிடிச்சத அதை பிடிச்சுக்கிட்டு புத்தி மூலமா மனம் வந்து களிப்புற மாதிரி ஏதோ ஒரு கலைகள்லயோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்லயோ தன்னைத்தானே முழுகடிச்சு ஆஹ் நான் சும்மா இருக்கிறது பண்ண முடியல. சும்மா சும்மா இருத்தல்ன்றது வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, உணர வேண்டிய விஷயம். என்ன உணர வேண்டிய விஷயம்? இந்த மாதிரி வந்து எழுந்துட்டு இருக்கிறவன் வந்து பொய்யன்பா, அந்த பர்பஸ் தெரியணும். இந்த உணர்ச்சி ஆழ்ந்த உறக்கத்துல நேத்திக்கு இல்லப்பா, போர் அடிச்சவனும் இல்லை, பிறந்தவனே இல்லைப்பா. அங்க வந்து இந்த தனித்த உடலாக, இந்த தனித்த நபராக, இந்த தனித்த பெயராக, இந்த தனித்த உயிராக இருந்தவரே இல்லை. அதுதான் தேசம். அப்புறம் காலம்ன்றது என்ன? இந்த மாதிரி வகை வகையா வந்து இருக்கிற இப்படி உணர்ச்சிகள், இதுவும் இல்லை. இப்படி காலம் தேசம் ரெண்டுமே அற்று ஒரு இருப்பா இருந்தோம், அதுவே இப்ப இதுவா இருக்கு. அப்படின்னா என்ன? நம்ம நாம்ன்றதே அது அது சோ அதை நோக்கி போகின்ற பாதை அது சாந்தமாகத்தான் இருக்கிறது, அது அமைதியாகத்தான் இருக்கிறதுன்ற ஒரு அடிப்படையில தான் வந்து நீங்க வந்து சும்மா இருக்க முடியுமே தவிர, வெறுமனே இருத்தலை வந்து உள்வாங்கி அந்த வெறுமனே இருக்க முடியுமே தவிர தியானம் கூட பண்ண முடியாது. தியானம் என்ன பண்றோம்? எண்ணங்கள் வந்து அப்படியே உலவிக்கிட்டே இருக்கு. இப்ப தியானம் பண்ணுபவன் இருக்கிற வரைக்கும் எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தியானம் பண்ணுபவனா நீ இருக்கியே, தியானமே எது மேல பண்ணிட்டு இருக்க? எண்ணங்கள் மேல தானே பண்ணிட்டு இருக்கேன். தியானிப்பவனுடைய எண்ணங்கள் தியானிப்பவனை விட்டு அந்நியமாவா இருக்கு. அதனாலதான் எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து நான் யார் விசாரம் தான். உண்மையிலேயே தியானிப்பவன் எவன், உண்மையிலேயே உணர்ச்சி போரடிக்கிறவன் எவன், உண்மையிலேயே ஏதோ ஒரு கழிப்புல இருந்தா பெட்டரா இருக்கும்னு அந்த better mood, better emotion, better உணர்ச்சி, அது நிறைய வகையறால ஃபோல்டர் வச்சிருக்கான். அதுக்கு இது சும்மா அந்த ஆன்மீகம் கேட்டது அதை போய் பண்ணலாம் பாவாப்பா அப்படின்னு. அதனாலதான் இது வந்து நல்லா பார்த்தவங்களாலதான் பண்ண முடியும். இதே தானே பண்ணிட்டு இருக்கேன், அப்படிதான் பக்குவம் வருகிறது. அதனாலதான் நிறைய பிறவிகள். அதனாலதான் இந்த தன்னை அறிதலினுடைய எண்டு என்ன எப்படி போய் முடிகிறது? பிறவியே கிடையாது. நீ பிறவியை கடந்து பெரிய பொருள் பரம்பொருள்னு போய் முடியுது. முடியறதுன்னா என்ன? ஏதோ வந்து காலத்துல நடக்கல, இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட். இது மாத்திரம் பொறிக்கும் புலனுக்கும் அந்த புத்திக்கும் தட்டுப்பட்டதுன்னா இன்ஸ்டன்ட்ல வந்து one realises one self, one's truth. அது க்ஷணம், கால தேசத்துக்கு அப்பாற்பட்டு ஒரே க்ஷணத்துல வந்து நடக்கிறது. இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை உண்மை. இதை வந்து இப்ப ஒரு என்ன சொல்றாரு, இந்த சும்மா இருக்கிறது இருக்க முடியாம தான் என்ன மாதிரி உலகத்துல எல்லாருமே, ஆமா நீங்க ஜன சமுதாயத்துக்கே சார்பில் கேள்வி கேட்டிருக்கீங்க, உண்மையும் அதுவே. எதுவோ எதுவாகவோ இருப்போம், யாராகவோ இருப்போம், எதையோ செய்து கொண்டிருப்போம், எதையோ அனுபவித்துக் கொண்டிருப்போம் அப்படின்னு அந்த ப்ரொஜெக்ஷன் கூட ஒரு மூடு தானே. சரி, இது பண்றதுக்கு பதிலா அது பண்ணுவோம் அப்படின்னு அதை நோக்கி, அது it's a projection. அந்த ப்ரொஜெக்ஷனை நோக்கி அதை பெட்டர்னு போடுறது கூட ஒரு உணர்ச்சி தானே. அந்த உணர்ச்சி எல்லாம் இந்த உடலளவாக இந்த நான் வந்து இன்னும் திடப்படுதல் தானே. நானுக்கு ஆப்போசிட், அதாவது நானு திடமே ஆகாதீங்க. அங்க வந்து என்ன மாற்று உணர்ச்சியை நம்ம கொண்டு வரல. மாற்று உணர்ச்சி வந்தாலும் அந்த உணர்ச்சியை வந்து நினைக்கவில்லை, அழுந்த வந்து பதிக்காமல் அப்படியே வந்து பாக்குறோம். போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னா கூட அந்த வார்த்தையை கூட சொல்லல, யாருக்கு அப்படின்னு பாக்குறோம். புரியுதுங்களா? போர் அடிப்பது, வேறு எதையாவது ஒரு ஆல்டர்னேட்டிவை தேடுவது, பெட்டர் என்டர்டெயின்மெண்ட்டை தேடுவது அப்படின்றது எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுவும் இருக்காது, போர் அடிக்கிறதும் இருக்காது. ஓவர் ஆக்சுவலா வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுங்க. ஆனா நம்மளுக்கு பொறுமை இல்லை, அனுகிரகமும் இல்லைன்னு அர்த்தம்.
எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் நம்மளால நிக்க முடியல, பண்ண முடியலன்னா அதுக்கு என்ன அனுகிரகமும் இல்லை. அங்க வாசனைகளுடைய வேகம் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். என்டர்டெயின்மெண்ட் தான்ப்பா பிரதானம், கேளிக்கை தான்ப்பா பிரதானம், இங்க என்னை இழத்தல் தான்ப்பா பிரதானம், ஆற்றுடன் அடித்து செல்லப்படுதல் தான்ப்பா பிரதானம் அப்படின்ற மாதிரி அங்க அது பவர்ஃபுல்லா இருக்கு, வாசனைகள் பவர்ஃபுல்லா இருக்கு. அதனாலதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து இப்ப இப்ப இதை கேட்கிறீங்கல்ல, கேட்க கேட்க தான் வந்து உங்களுக்கு வந்து அதனோட உண்மை வந்து தெரியும். ஓஹோ, வாசனையினால நான் அப்படி அடிச்சுன்னு போறேன்னா சரி, வெறுமனே பாக்குறேன், நான் பேச மாட்டேன், போர் அடிச்சா கூட வெறுமனே இருக்கேன், என்ன வேணா நடக்கட்டும், நான் வெறுமனே இருக்கேன் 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 அப்படின்னு இருக்கும் பொழுது எல்லாம் போய்கொண்டே இருக்கும். அசையாத திரையாகவே நீங்கள் மாறுவீர்கள். அது உணர்வினுடைய ஊற்றுக்கண். இது வந்து ஆக்சுவலா இறைநிலையினுடைய எல்லைகளுக்கெல்லாம் நம்ம வந்து நுழைய ஆரம்பிக்கிறோம். இந்த பண்ண பண்ணதான் வந்து இதுல வந்து அது இழுக்கும். நீங்க இப்படி வந்து சரண்டர் ஆக ஆரம்பிச்சீங்கன்னா அந்த உணர்ச்சியை சரண்டர் பண்ணிட்டு அதை பத்தி எந்த அப்ஜெக்டிவும் போடாம வினை ஒரு சொல்லும் போடாமல் நான் மட்டும் செய்கிறேன் என்று இருந்தீர்களானால் அப்படியே மாற ஆரம்பிக்கும். திருப்பி ஒரு தடவை இவருடைய முழு கேள்வியும் இந்த பாகத்துக்கு கேட்போம்.
ஆஹ் இப்படி என்னைய ஆஹ் சும்மா இருக்க விடாம அந்த நேரத்துல வந்து அது மாதிரி பதிவுகள்லாம் வந்து என்னை சூழ்ந்துக்குது. அதுக்கப்புறம் அந்த பதிவுகளாகவே பதிவுகளாகவே மாறிடுறேன். ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாரும் சொல்லுவாங்க, ஆஹ் என்னப்பா அது சும்மா சும்மா இருக்குது, போர் அடிக்குதுப்பா, ஆஹ் வெறுப்பா இருக்குப்பா, ஏதாவது பண்ணலாம்ப்பா, ஆஹ் வாப்பா அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து போயிடுறது. அப்படி அந்த நேரத்தை பார்க்க விடாம இருக்க விடாம வெறுமனே இருக்க விடாம இந்த பதிவுகள் வந்து தள்ளிக்கிட்டு போயிடுது. இப்படிதான் எல்லாரோட வாழ்க்கையும் இருக்கு. எனக்கு எனக்குள்ளேயும் இது மாதிரிதான் இருக்கு. இப்போ வந்து ஏன் இந்த ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன்னா, இந்த தன்னை அறிதல் என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இது மாதிரி பதிவுகள் தான் வந்து முழுமையா என்னை வந்து ஆக்கிரமிக்குது.
ஆஹ் என்ன சொல்றாரு? தன்னை எறிதல்ன்றதுல நான் இப்ப நாட்டம் கொண்டிருக்கேன், நான் சத்சங்கங்களை கேட்டுன்னு இருக்கேன், உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு அது பல மடங்கு என்னை வந்து தாக்குது, இதுல நான் ஆர்வமா என்னை ஈடுபடுறேன்றேன். ஈடுபட போகும் பொழுது இந்த மாதிரி வந்து உணர்ச்சி வசப்பட்டு வாப்பா எங்கேயாவது போலாம்ப்பா அப்படின்னு பதிவுகள் என்னை சூழ்ந்து கொண்டு சும்மா இருக்க விடாமல், தன்னை அறிய விடாமல், தான் என்றது சும்மா இருத்தல் தாங்க. அதனாலதான் நம்ம நிறைய சத்சங்கம் அந்த மாதிரி எடுத்தோம். இந்த சத்சங்கங்களுக்கே வந்து ஜஸ்ட் பி சத்சங்ஸ்ன்னு போட்டிருக்கு. Just be without a word, சும்மா இரு சொல்லற அப்படின்றதான் இதனுடைய தலைப்பா நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வந்து உண்மையில வந்து அந்த பொருள் வந்து ஆழ்ந்த உறக்கம் மாதிரிங்க.
நீங்க நம்புறீங்க, நம்பல, சத்தியமாச்சே ஆழ்ந்த உறக்கம், சத்தியமாச்சே. அங்க கிடைக்கிற சுகமயமும் சத்தியமாச்சே. அதனோட லட்சணம் என்ன? சுகம். அதனோட களம் எப்படி இருக்கு? சுகமயமா இருக்கு. இங்க எங்கேயோ போர் அடிக்குது, ஒண்ணு போர் அடிக்குது, அதனால மாற்றுக்கு போறீங்க. இங்க அந்த மாற்றே எதுவும் இல்லை, எல்லாத்துக்கும் சுப்ரீம் ஆனந்தம் அதுதான் ஆழ்ந்த உறக்கம் இல்லையா? அந்த அதுவே அந்த தன்மையாக இருக்கிறது. நானுடைய உண்மையான சொரூபம் அது, அதுதான் தன்னை. அந்த தன்னையை அறிதலுக்கு தான் நம்ம போறோம். இப்படி வந்து நீங்க வந்து பர்பஸ முதல்ல வையுங்க. பர்பஸ முதல்ல வச்சுட்டு எல்லா உணர்ச்சிகளையும் பொறுத்து கொள்ளுங்கள். அதை பேசாதீர்கள். பேச பேசதான் அந்த நான் ஃபோல்டர் வந்து வலுக்குது. அதை வலுக்க விடாதீர்கள், அதை சேலஞ்ச் பண்ணாதீர்கள். போர் அடிக்குதுனாலும் பாருங்க, சந்தோஷமா இருக்குன்னாலும் பாருங்க. திருப்பி சந்தோஷம் பீக்குக்கு போச்சுன்னா அதுவும் திகட்ட ஆரம்பிச்சிருது. இப்படிதான் உணர்ச்சி உடல் கொண்ட வாழ்க்கையில இப்படிதான் நடக்கிறது. அதனால வந்து இங்க எல்லாமுமே வந்து ஆப்போசிட்ஸ், போலார் ஆப்போசிட்ஸ், இரட்டைகள். அதனால வந்து இதை பாராட்டக்கூடாது. இந்த உணர்ச்சிகளை ஃபர்ஸ்ட் பாராட்டாமல் உதாசீன பாவத்தோட நம்ம இருந்தோம்னா அது வந்து படிப்படியாக நம்ம வந்து நம்மளுடைய சந்நிதியான மூலஸ்தானமான ஆழ்ந்த உறக்கத்துல பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வுக்கு இட்டு செல்லும். இப்போ அடுத்த கேள்வியை அடுத்த இதுல பார்ப்போம். மூணாவது கேள்வி மூலமா பார்ப்போம், தொடருவோம்.